Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு vlog வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த vlog வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்படியே சில விஷயமும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல, இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. ஒன்றுமே கிடையாதுங்க. சொல்லப்போனால் எனக்கு இந்த ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி இருக்கும். மற்ற எந்த ஹேர் ஸ்டைலுமே அந்தளவுக்கு செட் ஆகாது. ஏன்னா ஏர் நெத்தியாக இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப கேவலமாக இருக்கும் எது பண்ணாலும். இருந்தாலும் எதேதோ பண்ணி மேட்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஹேர் ஸ்டைல் வந்து ஒன்றுமே கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். அப்படி தான் ட்விஸ்ட் பண்ணுறது தான் இது. அப்படியே ஒரு முடி கொஞ்சமாக எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரண்ட்லேருந்து ஒரு ஒரு லேயராக முடி வந்து எடுத்து நம்ம வந்து ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு பின் குத்த போகிறோம். இதுதான் உங்களுக்கு பார்க்கும்போது ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு வரும். நான் எப்போவுமே வெளியில் போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் ஸ்டைல் மட்டும்தான் போடுவேன். மற்ற எது போட்டாலும் எனக்கு அந்தளவுக்கு செட் ஆகுற மாதிரி இருக்காது. இது போடும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஹோம்லி லுக்காக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி இது வந்து எல்லாருக்குமே சூட் ஆகும். ஒரு சில பேருக்கு வந்து செட் ஆகாது. அந்த நெத்தி வாட்டத்தை பொறுத்து தான். ஒரு சில பேருக்கு வந்து அது நல்லா இருக்காது பார்க்க. ஒரு சில பேருக்கு வந்து நல்லாயிருக்கும். சொல்லப்போனால் எனக்கு ஏர் நெத்தி தான். ஆனால் எனக்குமே இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நல்லாவே இருக்கும். அப்புறம் நிறைய பேர் வந்து பின்னல் எப்படி நல்லா மொத்தமாக இருக்குது, எப்படி இவ்வளோ அடர்த்தியாக இருக்குது உங்கள் முடி அப்படின்லாம் சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே செட்டப்பு தான். ப்ரைடுக்குமே மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து போடுவோம். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் பின்னல் எடுத்து பின்னிட்டு, இல்லை பூராஞ்சடை மாதிரி கூட பின்னிட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா பார்க்க பவுன்சியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது ஒல்லியாக இருக்க முடி கூட பார்க்க நல்லா திக்காக இருக்கும், ரொம்பவே அழகாக இருக்கும். இன்றைக்கி வீடியோ ஷூட் பண்ணுறதுனால எனக்கு சரியாகவே வரல. ஏன்னா வீடியோவில் பண்ணும்போது எனக்கு அந்தளவுக்கு செட் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு அளவுக்கு தான் பண்ணியிருப்பேன். நார்மலாக நான் போடும்போது இன்னுமே வந்து பர்ஃபெக்டாக வந்து போடுவேன்.
விலாகுக்கு இடையிலேயே வந்து நான் கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அது என்னன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்கின் கேர்ல ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. நிறைய கொஸ்டின் வந்து கேட்டிருந்தீங்க. ட்ரை ஸ்கின்க்கு என்ன பண்ணணும், காம்பினேஷனுக்கு என்ன பண்ணணும், ஆயிலி ஸ்கின் என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்கும் வந்து சஜஷன் வந்து என்னால் கொடுக்க முடியாது இல்லை. ஏன்னா ஒரு ஒருத்தவங்களோட ஸ்கின் டைப் என்னதான் நம்ம ஸ்கின் டைப் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தாலுமே அதுவுமே சில பேருக்கு வந்து செட் ஆகாமல் இருக்கும் நம்ம சொல்கிற ப்ராடக்ட். அப்படிங்கிறனால தான் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு வந்து நான் கொஞ்சம் ப்ராடக்ட்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அது என்னென்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.
இது பார்த்தீங்கன்னா வந்து VLCC இருக்குல்ல, VLCCல வந்து டிண்டட் சன்ஸ்கிரீன். இந்த சன்ஸ்கிரீன் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் வந்து தேவைப்படாது. உங்கள் ஸ்கின் டோன்லேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டேஸில் இது மட்டும்தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து காம்பேக்ட் கூட போடுறேனோ இல்லையோ, ஆனால் இந்த சன்ஸ்கிரீன் மட்டும் போட்டுட்டு நான் வெளியில போவேன். வேற எதுவுமே நீங்கள் மேக்கப்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. லைட்டாக ஒரு டிண்ட் இருக்கும், ஒரு ஃபவுண்டேஷன் போட்ட எஃபெக்ட் வந்து லைட்டாக இருக்கும், ரொம்ப மைல்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். இதோடைய ரேட்லாம் இதெல்லாமே வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல வந்து நான் வந்து வாங்கியிருந்தேன். இது உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்கும். யாருக்காவது ட்ரை பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. VLCCயோட பிராண்ட் இது. அடுத்து டீகன்ஸ்ட்ரக்ட். இது வந்து ஹஸ்பண்ட்காக வாங்கின சன்ஸ்கிரீன். இது ஆல்ரெடி வந்து நான் வாங்கியிருந்தேன், எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க யூஸ் பண்ணி பார்த்தாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக வந்து வாங்கினது. அடுத்து வந்து அந்த சன்ஸ்கிரீன் பார்த்தீங்கல்ல, அது வந்து தம்பி என்னையே குறுகுறுன்னு பார்க்குறான் நான் வீடியோ பேசுறத பார்த்துட்டு. இங்கே வந்து உட்காந்துக்கடி தங்கம், அங்கப்பா வேர்க்குதாடியே. பேசுறதுனால ஃபேன் வந்து ஆஃப் பண்ணியிருக்கேன், அதனால தம்பிக்கு ரொம்ப வேர்க்குது. அடுத்து சன்ஸ்கிரீன் பார்த்தீங்கன்னா நியூட்ரோஜினா. இது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இது வந்து நான் செட்டாஃபில் எப்படி யூஸ் பண்றேனோ இதுவுமே வந்து ஒரு 5 வருஷம் கிட்ட நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்ல சன்ஸ்கிரீன். ஆனால் இதோடைய கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் இப்போ மாத்திட்டாங்க, அதனால கொஞ்சம் வித்தியாசமா இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், ரொம்ப எண்ணெய் வடிகிற மாதிரி இருக்கு. இருந்தாலும் ஓகே, காம்பேக்ட் வந்து நீங்க போட்டு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். இதோடைய ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 260 சம்திங் நினைக்கிறேன். இது நல்லா இருக்கும். இது ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் நம்ம தலைவன் செட்டாஃபில், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எந்த மெடிக்கல் ஷாப்ல கேட்டிங்கனாலுமே இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எங்கள் ஊர் சைடில் அவ்வளோவா கிடைக்காது, கேட்டு தான் வாங்கணும். நான் அதுக்கு ஆன்லைன்லேயே வந்து ஆர்டர் போட்டது. இது செட்டாஃபில் நல்லா இருக்கும். செபாமெட்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது ரொம்ப நல்ல பிராண்டு. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இது வாங்கியிருக்கேன். இது பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா 600 சம்திங் வரும். இது நான் குட்டியாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி இன்னொன்று இருக்குன்றதுனால கொஞ்சம் மாற்றி மாற்றி அப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி இது வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மம்மா இடத்துலேருந்து தம்பிக்கு வந்து ஒன்று வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. அதனால இந்த சன்ஸ்கிரீன் வந்து வாங்கி சும்மா இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். அவனுக்கு எதுவுமே ட்ரை பண்ணுறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதை வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து லிப்ஸ்டிக்கோட ஷேட் வந்து கேட்டிருந்தீங்க நேற்று போட்டிருந்த வீடியோவில். இது வந்து எலைட் 18 அப்படின்றதுல வந்து கலர் பாப்பா, அதில் வந்து மேட் லிப்ஸ்டிக்கு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, செரி ஒயின் சொல்லிட்டு இந்த ஷேட் கண்டிப்பாக சொல்கிறேன், நல்லாவே இல்லை. அதுவும் டஸ்கி ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா சுத்தமாக நல்லா இருக்காது. அது அவங்கவுங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்து. எனக்கு சுத்தமாக இது செட்டே ஆகலை. நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஆல்மண்ட் பட்டர்னு சொல்லிட்டு ஒரு ஷேட் வச்சிருக்கேன் இதே பிராண்டில். அது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் இதையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அப்படிதான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து லிப் லைனர் வந்து போட்டிருக்கேன்.
மக்களே, இதையும் சேர்த்து இதையும் சேர்த்து அம்மா போதும்.
இந்த லிப் லைனர் பார்த்தீங்கன்னா ஷேடு வந்து 0404ன்னு சொல்லிட்டு இருக்கு. இது வந்து நல்லா இருக்கு. இது ஒன்று இப்போ வாங்கியிருந்தேன். இதோட இது வந்து மார்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட்ல இருந்து. இது நான் ட்ரை பண்ணதில்லை, அந்த பிராண்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருந்தேன், நல்லா தான் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாடியோட லிப் பாம். இந்த லிப் பாம் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த லிப் பாம். இதுதான் வந்து வாங்கியிருந்தேன். இது ஆல்ரெடி இருந்தது, கொஞ்சம் பெரிய டப்பா வச்சிருந்தேன், காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இது வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து nail polish remover Insight brand இந்த அது ஒன்று. அப்புறம் வந்து காம்பேக்ட் பார்த்தீங்கன்னா வந்து மேப்லைன் ஃபிட்மியா இந்த பிராண்ட்ல வந்து 220 நேச்சுரல் பீச் அப்படின்ற இதான் என்னோட ஷேடு. இது வந்து எனக்கு பர்ஃபெக்ட் ஷேடு, ரொம்ப நல்லா அப்படியே கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கூட அதிகமாகவும் தெரியாது, கொஞ்சம் கூட கம்மியாகவும் தெரியாது, கரெக்டான ஷேடு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த காம்பேக்ட் போட்டாலுமே எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்லா ஒரு லுக் இருக்க மாதிரி ஃபீல் ஆகாது. பட் இது போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த காம்பேக்ட் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ நான் என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த சன்ஸ்கிரீன் கொஞ்சமாக லைட்டாக இப்போ மேக்கப் அதாவது சாரி வீடியோக்காக நான் வந்து போட்டிருக்கேன். வீடியோக்காக லைட்டாக வந்து சன்ஸ்கிரீன் இது கொஞ்சமாக லைட்டாக எடுத்துட்டா பார்த்தீங்கன்னா வந்து கெமிக்கல் பீலிங் சொல்யூஷன் வந்து இது வந்து பிகினர் யூஸ் பண்ணுறது. பீலிங் சொல்யூஷன் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மெச்சூர் ஸ்கின்னாக இருக்குது, உங்கள் ஸ்கின் பார்க்க ரொம்ப ஏஜிங்காக இருக்குது, ரிங்கிள்ஸ் அதிகமாக இருக்குது, பிக்மெண்டேஷன் இருக்குது, இது எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஆனால் இப்போ நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்கின் கேரில் பிகினர், இப்போ தான் நான் ஸ்கின் கேரே ஸ்டார்ட் பண்ணிருக்கேன், இது வரைக்கும் நான் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணது கிடையாது, அதாவது கிளென்ஸ் பண்ணதில்லை, ஒரு ப்ராடக்ட் வச்சு நான் கிளென்ஸ் பண்ணதில்லை, சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன், மாய்ஸ்சரைசர் எதுவுமே நான் யூஸ் பண்ணது கிடையாது, இந்த மாதிரி எந்த ஸ்கின் கேருமே நான் பேசிக்காக கூட ஃபாலோ பண்ணதில்லை அப்படின்றப்போ கண்டிப்பாக இதெல்லாம் இந்த சைடு பக்கம்லாம் நீங்கள் போயிடவே போயிடாதீங்க. இதெல்லாம் வந்து சேஃப் இல்லை. இதுவே வந்து நீங்கள் வந்து ஸ்கின் கேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பேசிக்காகவே ஒரு ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்றப்போ வீக்லி ஒன்ஸ் வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். நான் வந்து டெர்மாகோலேருந்து தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சரி இந்த டைம் வந்து மினிமலிஸ்டா இந்த பிராண்ட்லேருந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து 350. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து டெர்மாகோல நயாசினமைட் சீரம் வந்து நான் காட்டியிருந்தேன், நேற்று ஸ்கின் கேர்ல காட்டியிருந்தேன். ஆல்ரெடி வந்து டெர்ம்டாக் அப்படிங்கிற பிராண்ட்ல வந்து யூஸ் பண்ணேன்னு சொன்னல, அது கொஞ்சம் எனக்கு என்னோட ஸ்கின்னுக்கு கொஞ்சம் ஹார்ஸாக வந்து இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து இது வந்து வாங்கியிருக்கேன். இதுவுமே நல்லா தான் இருக்கு. இப்போ ஒரு 3 டேஸாக வந்து ட்ரை பண்ண நல்லா இருக்கு. ஸோ இவ்வளோதான் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போ நான் ரீசெண்டாக வாங்கினேன் அப்படிங்கிறனால உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க அடுத்து வந்து விளாகை கண்டினியூ பண்ணலாம். அப்புறம் ஒரு விஷயம் வந்து சொல்ல மறந்துட்டேன். இந்த விஷயத்துல அந்த விஷயத்த நான் மறந்துட்டேன். சீன் போடுற சீன் போடுறேன்னு சொல்றீங்களே, சீன் போடுறதுக்கு ஒருத்தான ஆளானா நீங்களே சொல்லுங்க. இன்னொன்று சீன் போடணும் அப்படின்னா நான் புதுசாக தான் போயிட்டு கற்றுக்கணும். நான் எப்படி பேசுவேனோ அதை தான் நான் பேசுறேனே தவிர சீன் போடுற அளவுக்கெல்லாம் நான் ஒருத்தும் கிடையாது. எனக்கு அந்த அளவுக்கு வரவும் வராது.
நேச்சுரலாக நான் இப்படி தான் பேசுவேன், அதை தான் நான் உங்ககிட்ட பேசுகிறேனே தவிர நான் சீன் போட்டு ஓ நான் பெரிய ஆளு நான் அப்படி அப்படி அப்படிலாம் போட்டு எனக்கு வராதுப்பா. நானே ட்ரை பண்ணால் கூட எனக்கு வராது. நானே பார்ப்பேன் சில இடத்துல, சரி என்ன ரொம்ப சீனாக பேசுகிறாங்க, ரொம்ப ஓவராக சீன் காட்டுறாங்க, சீன் போடுறாங்க அப்படிலாம் நான் யோசிப்பேன். ஆனால் நம்மளுக்குலாம் சுட்டு போட்டால் கூட அது வராதுங்கிற மாதிரி எனக்குலாம் சுத்தமாக அந்த மாதிரி வரவே வராது. ஆனால் ஏன் சில பேர் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. மேபி சில பேர் சொன்ன மாதிரி இப்போ தான் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அதனால அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் உண்மை, அப்படிதான் இருக்கலாம். அதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அப்படிலாம் பண்ணாதீங்க, நான் அந்த அளவுக்கு ஒர்த் கிடையாது.
அப்பாடா! இவ்வளோ நேரம் ஒரு கதையே பேசிகிட்டு இருந்தேன், பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஒன்றும் இல்லை, அந்த ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். சரி, நிறைய பேர் அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இதை நான் ஷேர் பண்ண. சொல்லப்போனால் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே எல்லாமே வந்து பிரித்தது தான். ஆல்ரெடி வாங்கி ஓப்பன் பண்ணி நான் யூஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் சரி ஷேர் பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு தான் ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் துணி மடிக்கிற வேலை இருந்துச்சு. சரி கையோட மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து மடிச்சிட்ருக்கேன். நான் எப்போ வேலை செய்கிறேன் அப்படின்னாலுமே தம்பி வந்து என் கூட இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அம்மா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். அதே மாதிரி ஏதாவது ஹெல்ப்பும் பண்ணுவான். இன்றைக்கி நான் துணி மடிக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அம்மா நான் ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக எடுத்து கொடுக்குறேன் நீ மடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அந்த மாதிரி எப்போவுமே பண்ணுவான். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி வீடு ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. அப்போ நான் தனியாக எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன், ஏதோ பண்ணிகிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைமில் அம்மா இப்போ நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பொருளாக எடுத்துகிட்டு போயிட்டு வைப்பான், எல்லாமே பண்ணுவான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும் எனக்கு. இந்த ஒரு மேக்ஸி மட்டும் பார்த்தீங்கன்னா துவைக்கிறது லைட்டாக அழுக்கு இருந்துச்சு. என்னடா இது அழுக்கு துணி எப்படிரா இதில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தா யார் பார்த்த வேலைன்னு சொல்லிட்டு தெரில. அதை எடுத்துகிட்டு போயிட்டு சரி மிஷினில் போடலாம் அப்படின்னு சொல்லி போய் போடுறேன். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு என்ன செய்யறதுனே எனக்கு தெரியவே இல்லை. சரி சிம்பிளாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஹெவியாகவே சாப்பிட்ற மாதிரி இருக்குது, கொஞ்சம் சிம்பிளாக சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு தோணுச்சு. சொல்லப்போனால் அவங்களுக்கும் தம்பிக்கு மட்டும்தான் ப்ரெட் ஆம்லேட் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா ப்ரெட் இருந்துச்சு வீட்டில், அதனால சிம்பிளாக அந்த மாதிரி பண்ண போகிறேன். அப்புறம் டைட்டிலில் போட்டிருந்தேன்ல என்னோடய ஸ்கூட்டி வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, நியூ இயர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய தம்பி இருக்கான்ல, சின்ன தம்பி, பெரியப்பா பையன், அவன் என்ன பண்ணிட்டான், என் வண்டியை எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சுற்ற போகிறேன்னு சொல்லி போய் எங்கேயோ விழுந்து கீழே அடிபட்டு, அவனுக்கும் அடிபட்டு வண்டியும் ஒன்றும் இல்லாமல் போய் ரொம்ப மோசமான நிலமையில வண்டிலாம் சுத்தமாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு இருந்தது. அவனுக்கும் அடி, சரியான அடி. அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து அப்படியே நிறுத்தினது. அதுக்கப்புறம் சரி சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பார்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இங்கே இருந்தாவது பாண்டிச்சேரியிலேருந்து வர வைக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்படியே வச்சுருந்தோம். இன்றைக்கி தான் அதெல்லாம் போயிட்டு சரி பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியோ கிளிப்பிங் கூட கொஞ்சம் இருந்துச்சு. ஆனால் என்னன்னு தெரியல, அது வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கடையில் தான் போயிட்டு அவங்க சரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
அவங்க ஃபோனில் வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க போல். அந்த வீடியோ வந்து இவங்களுக்கு ஷேர் பண்ணி எனக்கு ஷேர் பண்ணால் அது எனக்கு சப்போர்ட்டே ஆகலை, என்னன்னு சொல்லிட்டு தெரில. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பிங்ஸ் வந்து நான் எதுவும் ஷேர் பண்ணலை. ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வாட்டர் வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணி ஓரளவுக்கு இப்போ வண்டி பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தான் வண்டியை பார்க்கவே நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு மோசமான நிலமையில இருந்துச்சு. அப்புறம் நைட்டுக்கு வேலையை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி பிரெட் ஆம்லெட் தான் வந்து போட போகிறேன். ஒரு 5 எக்கு வந்து எடுத்துட்டு ஊற்றி அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாய் தூள் இருக்குல்ல, இது மட்டும்தான் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம போட்டு எடுக்க வேண்டியதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதில் வேணும்னா மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது மட்டும் செஞ்சு கொஞ்சமாக சாஸ் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இது வந்து மார்னிங் டைமில் சாப்பிட்டா தான் பெட்டராக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வேறு வழி இல்லை, சரி இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு சுடு தண்ணி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி நைட்டே இதுதான் பண்ணியிருந்தேன். இன்னொன்று எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போவாவது சாப்பிட்றோம் அப்படிங்கிறதுனாலலாம் ஒன்றும் பண்ணாது, செட் ஆகும். அதனால் வந்து நான் பண்ணியிருந்தேன். முன்ன கூட தம்பி எப்போவாவது வந்து இந்த சாண்ட்விட்சு, பர்கரு அந்த மாதிரி விஷயம்லாம் ஏதாவது கேட்குறான் அப்படின்னா வாங்கி கொடுப்பேன். ஐயோ புள்ள பாவம் என்னைக்காவது ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் வந்து எப்போவாவது கேட்டால் கூட அப்படியே டைவர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீட்டில் ஏதாவது சாண்ட்விச் மாதிரி இல்லை ப்ரெட் ஆம்லேட் மாதிரி அந்த மாதிரி சிம்பிளாக ஏதாவது வந்து பண்ணி கொடுக்குறேன். மாவு வேறு பார்த்தீங்கன்னா தீந்து 2 நாள் ஆச்சு. நான் அப்படியே கம்பும் கூழ், அப்புறம் இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பரிசியில் ஆப்பத்துக்கு ஊற வச்சுருக்கேன். இப்படியே ஒரு 2 டைம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப மாவு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி கண்டினியூஸாக மாவு அரைச்சி நம்ம இட்லி தோசைனாலும் செட் ஆகாது. மாவு இருந்தாலுமே நான் கண்டினியூஸாக அப்படி பண்ண மாட்டேன். சரி இன்றைக்கி வந்து ஆப்பத்துக்கு அரைச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணியிருக்கேன். ஆப்பத்தோட மெஷர்மெண்ட் வந்து கண்டிப்பாக கேட்பீங்க. 1 கப் அளவுக்கு சிகப்பரிசி, 1 கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஊற வச்சுட்டு அரைக்கும் போது கொஞ்சமாக வேக வச்ச சாதம் இருக்கும்ல, சாதம் வந்து உங்களுக்கு மீந்து போனது இருந்தாலும் ஓகே, அது கொஞ்சமாக சேர்த்துட்டு தேங்காய் வந்து திருகி பால் கொஞ்சமாக சேர்த்திங்க அப்படின்னா சூப்பராக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மார்னிங் எடுத்த வீடியோ தான். மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சொன்ன மாதிரி ஆப்பம் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு வச்சுட்டு முட்டைக்கோஸ் பொரியல், சொரக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். அப்புறமா அவங்களுக்கு வந்து ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் வந்து போட போகிறேன். சரி அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சு. இது வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எடுத்தேன் அப்படின்னா ரொம்ப மோசமாக ஆயிடுது. அதனால் நான் என்னைக்காவது ஒரு நாள் தான் குடிப்பேன். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, அப்புறம் வந்து இஞ்சி துண்டு கொஞ்சமாக, நெல்லிக்காய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா அரைச்சி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். லைட்டாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு குடிக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ்லாம் வந்து வெயிட் லாஸ் அப்படின்றத தாண்டி நம்ம உடம்பு வந்து நல்லா டீடாக்ஸ் பண்ணி ஸ்கின் அண்ட் ஹேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஸ்கின் பார்க்கவே நல்லா ஹைட்ரேட்டாக க்ளோவாக இருக்கும்.
என்னோட எல்லா வேலையும் நான் முடிச்சதுக்கப்புறம் தம்பியும் வந்து குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பாடும் இன்றைக்கி நான் ஊட்டிட்டேன். ஆப்பம் அப்படின்றதுனால அவன் மேலே கீழே சிந்தி சாப்பிடுவான் அப்படின்றதுனால நானே வந்து ஊட்டி விட்டுட்டேன். மோஸ்ட்லி இந்த இடியாப்பம், ஆப்பம் இந்த மாதிரி தேங்காய் பால் ஐட்டம்லாம் கொடுக்கும்போது நானே ஊட்டி விட்டுருவேன். அவன் சாப்பிடவும் மாட்டான். சம்டைம்ஸ் வந்து அப்படியே உக்காந்தே இருப்பான். சரி போதும்டா விட்டுருன்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிட்டு அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான். நான் விடவே மாட்டேன். எப்படியாவது இதெல்லாம், அதுவும் இந்த மாதிரி நல்ல ஐட்டம்லாம் ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவன் வாய்க்குள்ளே எப்படியாவது திணிச்சாவது விட்டுருவேன். அவங்களுக்குமே டைம் ஆயிடுச்சு. இருந்தாலும் தம்பியை கொண்டு போய் விட்டுட்டு தான் அதுக்கப்புறம் போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப தூரம் கிடையாது, கிட்ட தான். இன்றைக்கி அவங்களுக்கு வந்து கேஷுவல் ஷர்ட் அப்படின்றதுனால கொஞ்சம் சந்தோஷமாக போனாங்க. ஃபார்மலாக போனோம் அப்படின்னாலே அங்கங்கே பட்டன் போடுற மாதிரி இருக்குது, பெல்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது ஒரு இரிட்டேஷனாக இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஃப்ரீயாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான். வண்டி பார்க்கக்குள்ள உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணி இப்போ தான் நல்லா இருக்குது. ஓரளவுக்கு கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். மறுபடியும் சீன் போடுறேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது, சரியா? சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.